அப்ராக்சிமேட்டா ஒரு 19-20 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். வருஷம் 2005. 10th board எக்ஸாம்ஸோட ரிசல்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்த நேரம் அது. எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. நான் பெருசா படிக்கிற பையன்லாம் இல்லைங்க. யூஸ்வலாவே நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு தான் படிப்பேன், பாஸ் பண்ணிடுவேன். மோஸ்ட் ஆஃப் the டெஸ்ட்லாம் 50 மார்க் எடுத்துருவேன். ஸோ 10th லீவ்ல எனக்கு பெருசா பயம்லாம் இல்ல, ஜாலியா தான் இருந்தேன். ஆனா எக்ஸாமோட ரிசல்ட் நாள் கிட்ட வர வரதான் எனக்குள்ள பயமே வர ஆரம்பிச்சது. ஆப்வியஸா 80% எடுக்கணும், 90% எடுக்கணும்ன்ற ஆசைலாம் இல்ல. எந்த சப்ஜெக்ட்லயும் ஃபெயில் ஆயிடக்கூடாது, அது போதும் நமக்கு. அதுவும் எக்ஸாம் ரிசல்ட் நாள் அன்னைக்கெல்லாம் சொல்லவே வேணாம். அதுவும் அந்த காலத்து இன்டர்நெட் சென்டர்ல நம்ம நம்பர் அண்ணா கிட்ட சொல்லி அந்த பேஜ் லோட் ஆகிறதுக்குள்ள உசுரே போயிடும். 10thல நான் 70% எடுத்தேன். அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. என்னை பொறுத்த வரைக்கும் 70%லாம் பெரிய மார்க். ஆனா இதே மாதிரி உத்தரப்பிரதேஷ்ல ஏப்ரல் மாதத்தோட இறுதி வாரத்துல அவங்க ஸ்டேட்டோட போர்டு எக்ஸாம் ரிசல்ட்ஸ்லாம் வருது. மொத்தம் 55 லட்சம் பேர் அந்த எக்ஸாம் எழுதுறாங்க. அதுல பிராச்சி நிகாம் அப்படின்ற ஒரு பொண்ணு முதல் இடம் பிடிக்கிறாங்க. 10thல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வராங்க. யோசிச்சு பாருங்க, என்ன மாதிரி இல்ல, நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு நைட்டு படிக்கிற ஆள் இல்ல. ஒரு வருஷம் ஃபுல்லா போர்டு எக்ஸாம்க்காக கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சு அந்த உழைப்புக்கான வெற்றி கையில கிடைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆனா பிராச்சி நிகாம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்ததற்காக சந்தோஷப்படல, அதற்கு மாறா வருத்தப்பட்டாங்க. இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லணும்னா அவங்கள வருத்தப்பட வச்சாங்க. அது யாரு, ஏன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தோம் பிராச்சி நிகாம் வருத்தப்படுறாங்க. அண்ட் இது பிராச்சி நிகாமோட பிரச்சனை மட்டும் இல்லைங்க, நம்மோட ஒவ்வொரு குழந்தைங்களோட பிரச்சனை, நம்மோட ஒவ்வொரு குழந்தையும் சந்திக்க போற பிரச்சனை இல்ல சந்திச்சிட்டு இருக்க பிரச்சனை. அப்படி என்ன பிரச்சனைன்றது தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். உத்தரப்பிரதேஷ்ல இருக்க சீதா இன்டர் காலேஜ். இந்த காலேஜ் எங்க இருக்குன்னா உத்தரப்பிரதேஷ்ல இருக்க சீதாப்பூர் மாவட்டத்துல மச் முதாபத் என்ற பகுதியில இருக்கு. இந்த வருஷம் ஏப்ரல் மாதத்தோட இறுதி வாரத்துல இந்த காலேஜ் கொண்டாட்டத்துல தான் இருந்தாங்க. செலிப்ரேட் பண்ணி தள்ளிட்டாங்க. எக்கச்சக்க மீடியாஸ் தொடர்ந்து இந்த காலேஜுக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. அதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா ஹை ஸ்கூல் அண்ட் இன்டர்மீடியட்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், இவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் 19 பேரு மாநில அளவுல டாப் 10 ரேங்க் உள்ள வந்திருக்காங்க. அண்ட் ஸ்டேட் ஃபர்ஸ்டும் இந்த காலேஜ்ல இருந்து தான் வந்திருக்கு. இதனாலதான் இந்த காலேஜ் ஃபுல்லா கொண்டாட்டமா இருந்திருக்கு. எக்கச்சக்க மீடியாஸும் இந்த காலேஜுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. யூஸ்வலா இந்த மீடியாவோட வருகையெல்லாம் போர்டு எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்த நாள் அன்னைக்கோ இல்ல அடுத்த நாளோ மட்டும்தான் இருக்கும். ஆனா இந்த சீதா இன்டர் காலேஜுக்கு தொடர்ந்து மீடியாஸ் வந்துகிட்டே இருந்தது. அந்த வாரம் முழுக்க வந்துகிட்டே இருந்தாங்க. அதற்கு முக்கியமான காரணம் பிராச்சி நிகாம். நீங்க எல்லாரும் நினைச்சிருப்பீங்க, ஏன்னா பிராச்சி நிகாம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை கவர் பண்றதுக்காக ஒரு வாரம் முழுக்க மீடியாஸ் அந்த காலேஜுக்கு வந்திருக்கலாம்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா அந்த பொண்ணு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்ததற்காக மட்டும் இந்த மீடியாஸ் அந்த காலேஜுக்கு போல. அந்த பொண்ணோட படிப்பை பத்தி மட்டும் கேள்வி கேட்கறதுக்காகவும் இந்த மீடியாஸ் அந்த காலேஜுக்கு போல. அந்த பொண்ணோட படிப்பை தாண்டி, திறமையை தாண்டி அந்த பொண்ணை பத்தின ஒரு கான்ட்ரவர்சி சோசியல் மீடியால வலம் வந்துட்டு இருந்துச்சு. அதை பத்தியும் சேர்த்து பேசுறதுக்காக தான், கேள்வி கேட்கறதுக்காக தான் இந்த மீடியாஸ் அந்த பொண்ணை மீட் பண்ண ட்ரை பண்ணாங்க.
பிராச்சி நிகாம் தான் அவங்க வீட்லயே மூத்த பொண்ணு. அவங்களுக்கு 2 தங்கச்சியும் ஒரு தம்பியும் இருக்காங்க. பிராச்சி நிகாமோட பெற்றோர்களுக்கு பிராச்சியையும் சேர்த்து மொத்தம் 4 குழந்தைங்க. இந்த 4 குழந்தைகள்ல பிராச்சி நிகாம் படிப்புல கெட்டி. அவங்க 9ஆம் வகுப்பு படிக்க ஆரம்பிச்சதுல இருந்தே அவங்களோட உதட்டுக்கு மேல சின்ன சின்ன முடிகள் வளர ஆரம்பிச்சிருக்கு. அதை பெருசா அவங்களும் கவனிக்கல, அவங்க வீட்டுல இருக்க பெற்றோர்களோ சகோதரரோ சகோதரிகளோ கவனிக்கல. அதை ஒரு பெரிய விஷயமாவே கன்சிடர் பண்ணல. ஈவன் அவங்களோட கொலீக்ஸ், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கூட அதை அவங்க பெருசா எடுத்துக்கல. இந்த சூழல்ல தான் பிராச்சி கஷ்டப்பட்டு படிச்சு 10th 600 மார்க்குக்கு 591 எடுக்கிறாங்க. அவங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்த காரணத்துக்காகவே ஆப்வியஸா நிறைய சேனல்ஸ் அவங்கள இன்டர்வியூ எடுக்கிறாங்க. ரொம்ப நார்மலான யூஸ்வலான கேள்விகள்லாம் கேட்கறாங்க. நீங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டீங்க, உங்களோட மனநிலை எப்படி இருக்கு, இந்த ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரதுக்காக எவ்வளவு கடின உழைப்பு போட்டீங்க, எந்தெந்த டெக்னிக்ஸ் எந்தெந்த மெத்தட்ஸ்லாம் பயன்படுத்தி படிச்சீங்க அப்படின்ற கேள்விகள்லாம் கேட்கறாங்க. பிராச்சியும் அதற்கு பதில் சொல்றாங்க. ஆனா பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, அவங்களோட முகம் சோசியல் மீடியால தெரிய ஆரம்பிச்ச பிறகு சோசியல் மீடியால கேலிகளுக்கும் கிண்டல்களுக்கும் அவதூறுகளுக்கும் பிராச்சி உள்ளாக்கப்பட்டாங்க. அவங்கள எவ்வளவு மட்டமா கலாய்க்க முடியுமோ அப்படி கலாய்ச்சு சோசியல் மீடியால அவங்களோட முகத்தை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க மக்கள். யோசிச்சு பாருங்களேன், அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு எஃபோர்ட் போட்டு நைட்டும் பகலுமா படிச்சு ஒரு விஷயத்தை சாதிக்கிறா. அந்த பொண்ணு சாதிச்ச பிறகு அந்த பொண்ணை தலையில தூக்கி வச்சு கொண்டாடலாம் சொல்ல, ஆனா அந்த பொண்ணோட முகத்தை வச்சு கிண்டல் பண்ணாம இருக்கலாம்ல. ஈவன் சில நாட்களுக்கு முன்னாடி சவுத் கொரியால நடக்கிற லுக்கிசத்தை பத்தி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுல எந்த அளவுக்கு சவுத் கொரியன்ஸ் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க, அதனால அந்த சொசைட்டி எவ்வளவு கஷ்டப்படுது, மத்தவங்களையும் எவ்வளவு கஷ்டப்படுத்துது, இதனால அவங்களோட சொசைட்டில தற்கொலைகள் எப்படி அதிகரிச்சது என்பதை பத்தி எல்லாம் டீடைல்டா ஒரு வீடியோ பேசியிருப்போம். அந்த வீடியோவை நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் போட்டிருப்பாங்க, இந்தியால மட்டும் ஏதோ லுக்கிசம் இல்லாத மாதிரி இந்தியாலயும் அழகுக்கு தானே ப்ரோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்க அப்படின்னு சில கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன், படிச்சேன். பட் அதை நான் பெருசா கண்டுக்கல. பட் இங்க இந்தியால இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கும் போது தான் எனக்கே உரைக்குது, என்னடா இங்க டேலண்ட்டுக்கும் ஸ்கில்லுக்கும் மதிப்பே இல்லை போல, உன் ஃபேஸ் எப்படி இருக்குன்றதை வச்சுதான் உன்னை ஜட்ஜ் பண்ணுவாங்க போல அப்படின்னு தோண ஆரம்பிச்சது. சோ ஒன்ஸ் பிராச்சி சோசியல் மீடியால இந்த மாதிரி ட்ராலர்ஸ்னால ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்ச பிறகுதான் இன்னும் நிறைய மீடியாஸ் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, பிராச்சி கிட்ட போய் பேட்டி எடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த ட்ரால்ஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க, இப்படி கமெண்ட் பண்றவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு தினம் தினம் பிராச்சிக்கு அந்த ட்ரால்ஸ் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திக்கிட்டே வந்தாங்க. இன்ஃபேக்ட் பிராச்சியே ஒரு பேட்டியில சொல்றாங்க, நான் சப்போஸ் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்கலனா ஒரு மார்க் 2 மார்க் கம்மியா எடுத்திருந்தேன்னா என்னோட முகம் வெளியே தெரிஞ்சிருக்காதுல, என்னோட முகம் வெளியே தெரிஞ்சதுனால தானே என்ன கிண்டல் செய்யறாங்க, கேலி செய்யறாங்க. நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்கலனா என்ன யாரும் கிண்டல் செஞ்சிருக்க மாட்டாங்க, ஏன்னா இது வரைக்கும் என்னோட உதட்டுக்கு மேல இருந்த முடிய நான் உணர்ந்ததே இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு வாட்டி கூட இதை பத்தி என்னோட பெற்றோர்களோ சகோதரரோ சகோதரியோ இல்ல ஃப்ரெண்ட்ஸோ பேசினது கிடையாது. அதனால இதை ஒரு பொருட்டாவே நான் மதிக்கல. என்னோட கான்சென்ட்ரேஷன் எல்லாமே படிப்புல தான் இருந்துச்சு. அதனால அதுல நான் கான்சென்ட்ரேட் பண்ணேன். அண்ட் ரிசல்ட் வந்த 2 நாளைக்கு பிறகு நான் சோசியல் மீடியா பக்கமே போறதில்ல, அதை கம்ப்ளீட்டா நிறுத்திட்டேன். ஏன்னா இந்த ட்ரோல்ஸ்னால என்னோட கவனம் சிதறதா நான் நினைக்கிறேன். அதனால படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன். சோஷியல் மீடியாவை கம்ப்ளீட்டா மூடி வச்சுட்டேன். எனக்கு ஆக்சுவலா அடிக்கடி மீடியாஸ் வந்து இந்த மாதிரி கேள்விகள் கேட்கறது தான் கஷ்டமா இருக்கு. அதை பத்தி நானே மறக்க முயற்சி பண்ணாலும் எனக்கு அதை அடிக்கடி ஞாபகம் ஊட்டுது. நான் JEE எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். IIT-க்குள்ள போறது தான் என்னோட கனவுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் பிராச்சி படிக்கிற காலேஜோட முதல்வர் என்ன சொல்றாருன்னா, இந்த சோஷியல் மீடியால போஸ்ட் போடுறானுங்களே, கலாய்க்கிறானுங்களே, ட்ரால் பண்றானுங்களே, அவனுங்கள 2 நிமிஷம் பிராச்சிக்கு முன்னாடி வந்து பேச சொல்லுங்க, கலாய்க்க சொல்லுங்க, பசங்க வெட வெடத்து போயிருவானுங்க, அவனுங்களால முடியாது. அண்ட் பிராச்சி இந்த ட்ரால்ஸ்க்குலாம் மனம் உடையவும் இல்ல, அவளோட மனம் உடையவும் உடையாது, she is a strong அப்படின்னு சீதா இன்டர் காலேஜோட முதல்வர் ரமேஷ் வாஜ்பாய் சொல்றாரு. ஆக்சுவலா சில பேர் நினைக்கலாம், இந்த வீடியோ பாக்குற சில பேர் நினைக்கலாம், டேய் இதெல்லாம் ஒரு விஷயமாடா, இதுக்கு ஒரு வீடியோ தேவையாடா, இதை பத்தி இங்க பேச வந்திருக்க அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆனா உண்மை என்ன தெரியுமா, நம்ம இந்த காலத்துல இந்த நேரத்துல பேச வேண்டிய முக்கியமான டாபிக் இது. ஏன்னா பிராச்சி இந்த சமூகத்தால அனுபவிச்சது ரெண்டு விஷயம். ஒன்னு பாடி ஷேமிங், ரெண்டாவது சைபர் புல்லிங். பிராச்சி இன்னும் ஒரு அடல்ட் கிடையாது, பிராச்சி ஒரு குழந்தை தான், அவங்களுக்கு 15 வயசு தான் ஆகுது. நான் சைக்காட்ரிஸ்ட் இல்ல, மனநல மருத்துவர் இல்ல. ஆனா மனநல மருத்துவர்கள் எழுதின ஆர்டிகல்ஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, பாடி ஷேமிங் ஒரு குழந்தைய ஆழமா பாதிக்கும். நம்ம சைபர் புல்லிங் பண்ணும் போது, கமெண்ட் பண்ணும் போது, சோசியல் மீடியால ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணும் போது எதிர்க்க இருக்கிறது யாருன்னு யோசிக்கிறது இல்ல. நம்மளோட மொத்த வன்மத்தையும் கமெண்ட்ல கொட்டுறோம். நம்மளோட வக்ரமான புத்தி, கேவலமான மனப்பான்மை, ஆபாசம், வன்முறை, மனசுல இருக்க அழுக்குன்னு மொத்த வெறுப்பையும் கமெண்ட் செக்ஷன்ல காட்டுறோம். இது ஒரு ட்ரெண்டாவே ஆயிட்டு இருக்கு. இதே நம்ம நிஜத்துல நம்ம எதிர்க்க இருக்க ஒரு மனுஷங்கிட்ட செய்வோமானா, அப்படி பேசுவோமானா பேச மாட்டோம். அவ்வளவு வன்முறையையும் அவ்வளவு ஆபாசத்தையும் நம்ம பேச்சுல காட்டுவோமானா காட்ட மாட்டோம். ஆனா நீங்க இப்ப இருக்க நிறைய டாப் கமெண்ட்ஸ் எடுத்து பாருங்க, ஈஸியா கெட்ட வார்த்தைகள் வரும், ஆபாசம் இருக்கும், வன்மம் கிளியரா தெரியும். இதெல்லாம் எந்த தைரியத்துல பண்றோம்னா, சோசியல் மீடியால ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணிட்டா போதும், நம்ம ஐடென்டிட்டியை யாராலையும் ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது. அப்படியே கண்டுபிடிச்சாலும் நம்ம போடுற ஒரு கமெண்ட்டுக்காக எவன்டா தேடி வருவான்ற அசட்டு தைரியம் தான். பிரச்சனை என்னன்னா, இந்த அசட்டு தைரியம் நம்மள எந்த அளவுக்கு சைபர் அனிமல்ஸா, இணைய மிருகங்களா மாத்திருக்குன்னா, வீடியோல இருக்கிறது அடல்ட்டா குழந்தையான்லாம் கூட பாக்குறது இல்ல, அந்த குழந்தை அந்த கமெண்ட்டை படிச்சா என்ன நினைக்கும்லாம் கூட யோசிக்கிறது இல்ல, அசால்ட்டா போய் கமெண்ட் அடிச்சிடறது, மனசுல தோன்றதை அப்படியே அடிக்கிறது. இந்த கமெண்ட் அந்த குழந்தைய மனதளவுல எவ்வளவு பாதிக்கும்ன்றத கூட யோசிக்கிறது இல்ல. இன்ஃபேக்ட் அந்த குழந்தைய அந்த கமெண்ட் பாதிச்சா இன்னும் சந்தோஷப்படுறது. இது எந்த அளவுக்கு சாடிசமான ஒரு மனநலன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு சமூகமா இது எவ்வளவு பெரிய தவறுன்னு யோசிச்சு பாருங்க. சரி, பாடி ஷேமிங் குழந்தைங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைனா, அடுத்து சைபர் புல்லிங்க்கு வருவோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், எல்லாரோட குழந்தைங்களும் 5வது 6வது படிக்கிற பசங்க எல்லாருமே சோசியல் மீடியாவை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோ குழந்தைங்க கிட்ட இருந்து சோசியல் மீடியாவை அவாய்ட் பண்ண முடியாது, அவங்க அதுக்குள்ளதான் ஏங்க போறாங்க. அப்போ அதே சோசியல் மீடியால நடக்கிற சைபர் புல்லிங் பத்தின அவேர்னஸ் அந்த குழந்தைங்களுக்கு இருக்கணும். ஏன்னா social media is not a safe place for kids. வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகளை சோசியல் மீடியாவை பயன்படுத்தி கடத்தி இருக்காங்க. அண்ட் சோசியல் மீடியால சைபர் புல்லிங்க்கு ஆளாக்கப்படுற குழந்தைகள் தற்கொலையும் பண்ணியிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, social media is not a safe place for kid. So social மீடியாவோட access உங்களோட குழந்தைங்களுக்கு நீங்க தரீங்கன்னா அது எந்த மாதிரியான ஒரு டிஜிட்டல் உலகம் அப்படின்றத பத்தின ஒரு பேசிக் அவேர்னஸ் ஆது அந்த குழந்தைகளுக்கு இருக்கணும். சோசியல் மீடியால போடுற பதிவுகள் எல்லாமே உண்மை கிடையாது. சோசியல் மீடியால காட்டப்படுற வெறுப்புகளுக்கு, கமெண்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சைபர் புல்லிங் பத்தின அவேர்னஸ் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கப்படணும். ஏன்னா சோசியல் மீடியா எந்த அளவுக்கு மோசம்னா, ஒரு எக்ஸாம்பிள், இந்த இன்சிடென்ட்டை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். பிஎஸ்சி பாம்பே ஷேவிங் கம்பெனின்னு ஒரு ரேசர் பிளேடு கம்பெனி இருக்கு. இந்த கம்பெனியோட ஃபவுண்டர் என்ன பண்றாரு, நியூஸ் பேப்பர்ல ஒரு ஃபுல் பேஜ் ஆடை ரிலீஸ் பண்றாரு. அந்த ஆட்ல என்ன போடுறாருன்னா, dear Prachi, they are trolling your hair today. அதாவது உன்னுடைய மயிரை இன்னைக்கு அவங்க கிண்டல் செய்றாங்க. But they applaud your hair AIR. ஆனா உன்னுடைய ஆல் இந்தியா ரேங்கை பார்த்து அவங்க பெருமை கொள்வாங்க அப்படின்ற ஒரு ஆடை கொடுக்குறாரு. இதற்கு கீழே இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லயே சின்ன ஃபாண்ட் சைஸ்ல என்ன எழுதுறாருன்னா, we hope you never get bullied using our razor அப்படின்னு ஒரு டேக் லைன் அடிக்கிறாரு. அதாவது எங்களோட ரேசரை பயன்படுத்தினீங்கன்னா உங்களை யாரும் புள்ளி பண்ண மாட்டாங்கன்னு சொல்றாரு. இந்த ஃபுல் பேஜ் ஆட ஒரு போட்டோ எடுத்து அதே சோசியல் மீடியான லிங்க்டின்ல போஸ்ட் பண்றாரு. அந்த போஸ்டும் ட்ரெண்ட் ஆகுது. 1000க்கு மேல லைக்ஸ் வருது. யோசிச்சு பாருங்களேன், நீங்க லுக்கிசத்துக்கு, முக அழகுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கொடுக்க இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் உங்களை பயன்படுத்த தான் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இங்க முகம் சரியில்லைன்னா கலாய்க்கிறதுக்கு ஒரு சமூகம் இருக்கு. எவன் மூஞ்சி கோணலா இருக்கும், அதை பார்த்து கமெண்ட் அடிப்போம், சந்தோஷப்படுவோம்னு அதுல சந்தோஷம் காண்ற ஒரு கூட்டம் இருக்கு. இந்த மாதிரி முக அழகுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிற ஒரு கூட்டம் இருக்க வரைக்கும் அதை வச்சு பணம் சம்பாதிக்கிற முதலாளிகள் இருந்துட்டு தான் இருப்பாங்க. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அண்ட் ஆப்வியஸா இது என்னோட கருத்து மட்டும்தான். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. யூஸ்வலா வன்மமான கமெண்ட்ஸ் வீடியோஸ்ல டைப் பண்றவங்க யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட டைப்பிங் ஸ்டைலை மாத்திக்கோங்க. ஏன்னா நீங்க மென்டலி அன்ஸ்டேபிள், உங்களுக்கு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்றது தான் அது எல்லாருக்கும் காட்டி கொடுக்குது. அதனால அவ்வளவு வெளிப்படையா நீங்களே உங்களோட மென்டல் இல்னஸை பத்தி வெளியே காட்டிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். இது என்னோட சின்ன வேண்டுகோள் மட்டும்தான். நன்றி, வணக்கம்.